வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பருப்பு பாயாசம் பார்க்கலாம். தேங்காய், முந்திரி, பச்சரிசி மூணும் சேர்த்து அரைச்சி விட்டு பாயாசம் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும், கொஞ்சம் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 6 முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக நெய்யில் வறுத்து கொட்டுறதுக்கு, தாளித்து கொட்டிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துப்போம். இந்த 150 பாசிப்பருப்புக்கு 1/4 கிலோ வெல்லம் தேவை. நான் 1/4 கிலோ வெல்லம் வந்து உடச்சி இங்கே பாருங்கள் கரைச்சிட்ருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணிக்கலான்ட்டு கரைஞ்சிட்ருக்கு. 150 பாசிப்பருப்பு 1/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். அந்த பாசிப்பருப்போட ஈரப்பதம் போய் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும். அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். முன்னையோட இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிட்டு தண்ணி விட்டு அலம்பிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு விசில் விட்டுப்போம். அவ்வளோதான், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் லைட்டாக வறுத்து செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பாயாசம். அதனால தான் வறுக்கிறோம். இங்கே பாருங்கள், நான் பாசி பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். வெயிட் வச்சுப்போம். ஒரு விசில் விட்டோன்னா எடுத்துக்கலாம். ஒரு விசில் வரட்டும். இங்கே வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் சூடாகணும்னு ஃபில்ட்ரு பண்ணிப்போம் வெல்லத்தை. இங்கே பாருங்கள், இப்போ இந்த தேங்காயை சேர்த்து அரைச்சிட்டு வந்துப்போம். முந்திரி பருப்பும் இந்த ஒரு ஸ்பூன் பச்சை சேர்த்து அதையும் சேர்த்து அரைச்சிப்போம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பாசி பருப்பு வெந்துருச்சு. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இந்த பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். இதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், பாசி பருப்பு நல்லா இதில் ஊற்றியாச்சு. இப்போ இந்த வெல்லத்தை அதில் சேர்த்துப்போம். வெல்லம் தண்ணியை கரெக்டாக இருக்கும் இந்த அளவு.
இந்த வெள்ளை தண்ணி கொதிச்சோடனே இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி விட்ட அதெல்லாம் சேர்த்துக்கலாம், தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம். இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பு பாயாசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் அரைச்சி விட்ட தேங்காயை சேர்த்துப்போம். இதில் முந்திரி பருப்பு, பச்சரிசி, தேங்காய் அரைச்சோம்னா இதை சேர்த்தாச்சு. இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் இந்த மிக்சியில் மட்டும் கழுவி சேர்த்து கொஞ்சம் தண்ணி நல்லா கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா கெட்டியாக இருக்கும். தண்ணியாட்டுக்குன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் டம்ளரில் ஊற்றி குடிக்க கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதுக்கோசரம் நான் கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சுருக்கேன். ஆனால் ஆறிச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். இன்னொரு கொதி வரட்டும். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஸ்வீட்டுக்கு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். ஏன்னா அப்போ தான் sweet எடுப்பாக தெரியும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி வந்தோடனே முந்திரி பருப்பு தாளிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவு கொதிச்சிருச்சு பாயாசம். இப்போ இதை அடுப்பா சிம்மில் வச்சுட்டு, ஆனால் பொங்கி பொங்கி ஊற்றிக்கும் பார்த்துக்குங்க. இறக்கி வச்சுட்டு இப்போ நெய் விட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சுடேறிச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். இங்கே முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சையும் கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு திராட்சை சேர்த்தா பிடிக்காது, அதனால் நான் சேர்க்க மாட்டோம். இதில் சேர்த்துப்போம் இப்போ பாயாசத்தில். அவ்வளோதான், பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி பாசிப்பருப்பு பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். தேங்காய் முந்திரி பருப்பையும் அரைச்சி சேர்த்து நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.